மீண்டும் மீண்டும் தவறு செய்யும் லக்னோ அணி. எந்த அணியும் வெற்றி பெற வேண்டும் என்றால் அணியின் நிர்வாகம் சரியாக இருக்க வேண்டும். நிர்வாகத்தின் தலையீடு வீரர்களை பாதிக்க கூடாது. I P L பொறுத்தவரையில் அணியின் உரிமையாளர்களை களத்தில் பார்க்க முடியும். அவர்கள் பேசிக்கொண்டும் இருப்பார்கள். ஆனால் களத்தில் திட்டி கண்டித்து பேசி லக்னோ அணி உரிமையாளரை தவிர வேறு யாரையும் பார்த்திருக்க முடியாது. லக்னோ மற்றும் டெல்லி அணிகள் விளையாடிய போட்டியில் லக்னோ அணியின் தொடக்க வீரர்கள் சிறப்பாக விளையாடினர். எய்டன் மார்க்ரம் ஐம்பத்திரண்டு ரன்கள், மிச்சல் மார்ஸ் நாற்பத்தைந்து ரன்கள் எடுத்து நல்ல தொடக்கத்தை கொடுத்தனர். தொடர்ந்து சிறப்பாக விளையாடிக் கொண்டிருந்த நிக்கோலஸ் பூரன் இந்த போட்டியில் ஒன்பது ரன்கள் எடுத்து ஆட்டம் இழந்தார். அடுத்து இறங்கிய வீரர்கள் சொற்ப ரன்களில் ஆட்டம் இழக்க இம்பாக்ட் பிளேயர் ஆக வந்த ஆயுஸ் பதோனி சிறப்பாக விளையாடி முப்பத்தாறு ரன்கள் எடுத்தார். கடைசி இரண்டு பந்துகளுக்கு இறங்கிய Rishabh Pant ரன் எதுவும் அடிக்காமல் போல்டாகி வெளியேறினார். நல்ல தொடக்கம் கிடைத்தும் பயன்படுத்திக் கொள்ளாமல் நடுவரிசை வீரர்களில் சொதப்பல் ஆட்டத்தால் இருபது ஓவர்களில் நூற்று ஐம்பத்தொன்பது ரன்கள் எடுத்தனர் லக்னோ அணி. டெல்லி அணி சார்பில் முகேஷ் குமார் நான்கு விக்கெட்டுகளை கைப்பற்றினார். டெல்லி அணியின் சார்பில் தொடக்க வீரர்களாக அபிஷேக் பொரெல் மற்றும் கருண் நாயர் இறங்கினர். கருண் நாயர் பதினைந்து ரன்களில் அவுட் ஆகி வெளியேறினார். அபிஷேக் பொரெல் டெல்லி அணியின் ரீடைன் வீரர்களில் இவரும் ஒருவர். இந்த இளம் வீரர் தொடர்ந்து தனது பங்களிப்பை கொடுத்து கொண்டுதான் இருக்கிறார். குறைந்த பந்துகளில் முப்பது பிளஸ் ரன்களை அடித்து வந்தார். இந்த போட்டியில் முப்பத்தாறு பந்துகளில் ஐம்பத்தொன்று ரன்கள் எடுத்து விக்கெட் ஆனார். பின்னர் ஜோடி சேர்ந்த kl rahul மற்றும் axer patel சிறப்பாக விளையாடினர். பழிதீர்த்த கே எல் ராகுல் கடந்த சீசனில் லக்னோ அணியின் கேப்டனாக இருந்தவர்தான் kl rahul. ஒவ்வொரு தோல்வியின் போதும் அணியின் உரிமையாளர் கோபமாக கே எல் ராகுலிடம் பேசியதை நேரலையில் அனைவரும் பார்த்து வருத்தப்பட்டது உண்டு. என்னையா திட்டுனீங்க, இதோ வாங்கிக் கொள்ளுங்கள் என்று. லக்னோ அணியின் பந்துவீச்சாளர்களை அடித்து துவம்சம் செய்தார் kl rahul. அணியை வெற்றி பெறச் செய்ய வேண்டும் என்று அவர் ஒவ்வொரு பந்தையும் பார்த்து பார்த்து விளையாடியது சிறப்பு. axer patel முப்பத்து நான்கு ரன்கள் எடுத்தார். kl rahul ஐம்பத்தேழு ரன்கள் எடுத்தார். பதினேழு புள்ளி ஐந்து ஓவர்களில் நூற்று அறுபத்தொன்று ரன்கள் எடுத்து டெல்லி அணி வெற்றி பெற்றது. டெல்லி அணி வெற்றிக்குப் பின் லக்னோ அணியின் வீரர்களுடன் கை கொடுத்து கொண்டனர். லக்னோ அணி உரிமையாளர் கை கொடுத்த போது kl rahul அவரின் முகத்தை பார்க்காமல் கை கொடுத்து சென்றார். லக்னோ அணி உரிமையாளர் அதை சிரித்து மழுப்பி சென்றதை பார்க்க முடிந்தது. இதை சமூக வலைதளங்களில் ரசிகர்கள் சற்று கொண்டாடித்தான் வருகிறார்கள்.